எந்த ஒரு ஏடிஎம்மையும் பயன்படுத்துங்கள், தங்க நாணயங்களை வெல்லுங்கள்.
கடந்த காலங்களில் போலல்லாது தற்போது விபத்துக்களின் மூலமும் நஞ்சு உட்கொண்டு வருவதன் மூலமும் நிறைய நோயாளிகள் தற்போது அனுமதிக்கப்பட்டு வருகிறார்கள். யாழ் போதனா வைத்தியசாலையானது வடமாகாணத்தில் உள்ள மிகப்பெரிய போதனா வைத்தியசாலை. இங்கே விபத்து பிரிவு என்பது ஆரம்பிக்கப்பட்டு 5 வருடங்கள் கடந்த நிலையில் நிறைய நோயாளிகள் அனுமதிக்கப்பட்டு வருவதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக உள்ளது. வீதி விபத்துகளின் மூலம் 100 நோயாளிகள் வரையும் மற்றும் வேறு விபத்துக்களின் மூலம் 200 நோயாளிகளும், நஞ்சு உட்கொண்டதன் மூலம் 75 தொடக்க 100 நோயாளிகளும் இறப்பு நிகழ்ந்துள்ளதாக நாங்கள் எங்களது புள்ளிவிவரங்கள் சொல்கின்றன. இவ்நோயாளிகளை பராமரிப்பதற்கான செலவுகள் வந்து 7 மடங்காக காணப்படுகிறது. பணிப்பாளர் கூறியது போல இவ் வைத்தியசாலையில் 20 அதிதீவிர சிகிச்சை பிரிவு கட்டில்கள் மட்டுமே காணப்படுகிறது. இந்நோயாளிகளை சாதாரண ஓட்டுகளில் வைத்து பராமரிக்க முடியாது. வடமாகாணத்தில் உள்ள அனைத்து மாவட்டங்களுக்கு உள்ள நோயாளிகளும் இங்கு வந்து சேருவதால் இந்நோயாளிகளை நாங்கள் பராமரிப்பதில் எங்களுக்கு கட்டில் வசதிகள் போதாமையாக உள்ளது. குறிப்பாக 16 தொடக்கம் 40 வயதுக்குட்பட்ட ஒர்க்கிங் பாப்புலேஷன், அதாவது வந்து வேலை செய்கிற நபர்கள் தான் இது ஏற்படுகிறது. வடமாகாணத்தில் யாழ் மாவட்டத்தில் மட்டும்தான் கூடிய அளவான விபத்துகள் ஏற்படுகிறது.